தீக்குச்சிய கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே சிகரெட் லைட்டரை கண்டுபிடிச்சிட்டாங்களா? இறாலோட இதயம் அதோட தலையில இருக்குது அப்படிங்கிறது உண்மையா? லிப்ஸ்டிக் உபயோகிப்பீங்களா? ஒரு சில லிப்ஸ்டிக்குகளை கர்ப்பிணி பெண்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு தெரியுமா? அது உண்மையா? ஏன்? இது மாதிரியான தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ஃபன்ஃபேக்ட் சீசனோட வேடிக்கை வினோதமான ஆச்சரியமான தகவல்களோட பத்தொன்பது வீடியோக்கள் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்க. உலகத்துலேயே நாலே நாடுகள்ல மட்டுமே அதிகாரப்பூர்வமான பாடல் வரிகள் இல்லாத தேசிய கீதங்கள் பாடப்படுகின்றன. அவை ஸ்பெயின், போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினா, கொசோவோ மற்றும் சான் மரினோ அப்படிங்கிற நாலு நாடுகள்தான். இதுல ஸ்பெயின் தேசிய கீதம் மார்ச்சா ரியல் அப்படின்னு மொழிபெயர்க்கப்பட்டிருக்குது. தீக்குச்சி அப்படிங்கிற ஒன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே சிகரெட் லைட்டர் அப்படிங்கிற கருவி கண்டுபிடிக்கப்பட்டுடுச்சு. அதாவது ஆயிரத்து எண்ணூற்று இருபத்து மூன்றாம் ஆண்டுல ஜெர்மன் வேதியியலாளரான ஜோஹான் வொல்ஃப்காங் டோபரைனர் அப்படிங்கிறவருதான் லைட்டரை கண்டுபிடிச்சாரு. அப்போ இவரு ஒரு துப்பாக்கியதான் ஒரு லைட்டரா மாத்தினாரு அப்படிங்கிறதுதான் சுவாரஸ்யமான விஷயம். ஆனா தீப்பெட்டிய ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தாறாம் ஆண்டுலதான் ஆங்கிலேயரான ஜான் வாக்கர் அப்படிங்கிறவது கண்டுபிடிச்சாரு. இதுக்கு முன்னாடி ரெண்டு கற்கள உரசியும் பூதக்கண்ணாடிய பயன்படுத்தி சூரிய ஒளியில இருந்து நெருப்பு உண்டாக்குறதும் தான் தீயை உருவாக்குறதுக்கான வழிகளா இருந்துச்சு. இந்த லைட்டர்கள் கண்டுபிடிச்சபோது இது ரொம்பவும் ஆபத்தானது அப்படின்னும் வெடிக்கும் அப்படின்னும் ஆரம்ப காலத்துல அறியப்பட்டதால தீப்பெட்டிகள் கண்டுபிடிக்கப்பட்ட காலத்துல இந்த லைட்டரை விட இந்த தீப்பெட்டிகள் பாதுகாப்பான மாற்றாக கருதப்பட்டுச்சு. மனுஷ உடம்புல பற்கள் மட்டும்தான் தங்களை தாங்கே குணப்படுத்திக்கிற தன்மை இல்லாத ஒரே உறுப்பு. பல் எனாமல் அப்படிங்கிற பற்சிப்பி அப்படிங்கிறது தான் மனுஷ உடம்புலேயே ஹார்டசட் அப்படிங்கிற உறுதியான உறுப்பு. எலும்பை விட அதிக கடினமாக இந்த பற்சிற்பி அப்படிங்கிறது மட்டுமில்லாம பற்களும் உயிருள்ள திசு மற்றும் இரத்த நாளங்களால ஆனவை அல்ல. அதனால இதுக்கு ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை பெறுறதில்ல. இதனாலேயே தான் எலும்புகள் தங்களத்தாங்களே சரிசெய்து மீளுருவாக்கம் செய்யுத போல பற்கள் பாதிக்கப்படும் போது தங்களத்தாங்களே சரிசெய்ய முடியுறதில்ல. ஆனா பற்களை சரிசெய்யுறதுக்கு இன்னைக்கு பல மருத்துவ முறைகள் வந்துடுச்ச. ஆனாலும் ஒரு பல் பாதிக்கப்பட்டாலும் இயற்கையான பல்லை காப்பாற்றுவதற்காக பாதிக்கப்பட்ட அந்த பல்ல அகற்ற வேண்டும் அப்படிங்கிறதுதான் நிதர்சனமான உண்மை. ஸ்ரிம்ப் அப்படிங்கிற இறால்களோட இதயம் தலையில் இருக்குதுன்னு ஒரு கருத்து இருக்குது. ஆனா உண்மை என்னன்னா இந்த இறால்களோட உடலமைப்புல தலை மற்றும் மார்பு பகுதியானது இரண்டும் ஒரு தடித்த கடினமான ஓட்டுப்பகுதியோட ரெண்டும் அருகருகே அமைஞ்சிருக்குது. இதனால தான் இதுங்களோட இதயம் இறால்கள் தலையில இருக்கிறதாக தவறாக நினைக்கப்படுது. இந்த படத்தை பார்க்கும் போது இது ஒரு வகையில இறாலோட இதயம் அதோட தலையில தான் இருக்கிறது அப்படிங்கிறது உண்மை அப்படின்னு தான் நினைக்க தோணுது. ஆனா இதோட இதயத்தை தவிர மூளை, வயிறு, கருப்பை மற்றும் டெட்டிஸ் போன்ற உறுப்புகள் இதோட தலையில அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை.
லிப்ஸ்டிக் அப்படிங்கிற சில உதட்டுச்சாயங்கள்ல ஃபிஷ் ஸ்கேல்ஸ் அப்படிங்கிற மீன் செதில்கள்ல இருந்து எடுக்கப்படுற வேதிப்பொருள் கலக்கப்படுது. அதாவது லிப்ஸ்டிக் அப்படிங்கிறது உதடுகளை பளிச்னு தெரியுற விதமா பளபளப்பாக்குற ஒரு ஒப்பனை பொருள். இந்த லிப்ஸ்டிக் அப்படிங்கிற உதட்டுச் சாயங்கள்ல குவானைன் அப்படிங்கிற ஒரு வகையான மீன் செதில்கள்ல இருந்து தயாரிக்கப்படும் படிக வேதிப்பொருட்கள் சேர்க்கப்படுது. இந்த குவானைன் உபயோகிக்கிற லிப்ஸ்டிக்ல இருக்காங்கிறத உங்களோட லிப்ஸ்டிக் மூல பொருட்களோட பட்டியல்ல பார்த்து தெரிஞ்சிக்கலாம். இது மட்டுமில்லாம இந்த லிப்ஸ்டிக்ல தேன் மெழுகு, ஓசோகரைட் மெழுகு, ஆலிவ் எண்ணெய், கனிம எண்ணெய்கள், லானோலின், கோகோ பவுடர், ஜோஜோபா அல்லது பெட்ரோலேட்டம் போன்ற எண்ணெய்களும் நிறமிகளும் கலக்கப்படுது. இந்த லிப்ஸ்டிக்ல மட்டுமில்லாம சில வகையான ஐ ஷேடோக்கள், நெயில் பாலிஷ்கள், ஷாம்புக்கள், ஷவர் ஜெல்கள் மற்றும் லோஷன்கள்லேயும் கலக்கப்படுது. எந்த ஒரு பொருளும் அதோட மூலப்பொருள்ல இருந்து பிரித்தெடுக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு தனியான வேதிப்பொருட்களாக எடுத்து பிறகுதான் ஒரு பொருளை தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுறதால அது சார்ந்த முழுமையான வெறுப்புத்தன்மையோ தயக்கமோ அவசியமில்ல. தோண்டி எடுக்கப்படுற பெட்ரோல், சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி, வெட்டி எடுக்கப்பட்ட தங்கம், பிரித்தெடுக்கப்பட்ட தூய்மையான தேன் அப்னு எல்லாமே அப்படி எடுக்கப்பட்டதுதானே. ஆனா இந்த இடத்துல லிப்ஸ்டிக்க பயன்படுத்துறது பாதுகாப்பா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரலாம். இதுல லிப்ஸ்டிக்க பயன்படுத்துறது முழுமையான ஆபத்து அப்படினோ முழுமையா ஆபத்து இல்ல அப்படினோ சொல்ல முடியாது. ஆனா இந்த லிப்ஸ்டிக்ல என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சிக்கிறதும் அத பயன்படுத்தலாமா அப்படிங்கிற புரிதலும் முக்கியம். உதடு அரிக்கிறது, தோல் ஒவ்வாமை, உதடு கருமையாதல் போன்ற பல விளைவுகள் இத பயன்படுத்துறதாலையும் இன்னும் சந்தேகம் இருக்கிறவங்களும் மருத்துவர அணுகி இது சார்ந்த சந்தேகங்களையும் எந்தவிதமான லிப்ஸ்டிக்குகளை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் லிப்ஸ்டிக் சார்ந்த புரிதலை கேட்டு தெரிஞ்சிக்கிறது நல்லது. பொதுவாக இதுல ஈயம், பாரபென்ஸ், பித்லேட்டு, ஆர்சனிக், காட்மியம் மற்றும் இதுபோன்ற ஹெவி மெட்டல்ஸ் அப்படிங்கிற கன வேதிப்பொருட்கள் இதுல கலக்கப்படுது. இதனால இந்த லிப்ஸ்டிக் அப்படிங்கிறது நாள்பட்ட உடல்நல பிரச்சினைக்கு வழிவகுக்கும்னு சொல்லப்படுது. ரொம்ப முக்கியமா இதுல சில லிப்ஸ்டிக்குகள் அப்படிங்கிற உதட்டு சாயத்துல ஆன்டி ஏஜிங் அப்படின்னு பெயரிடப்படுறதுல வைட்டமின் இ அப்படிங்கிறதோட வேறு வடிவமான ரெட்டினோல் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் பயன்படுத்தப்படலாம். இந்த வேதிப்பொருள் கருவுல இருக்கிற குழந்தைக்கு குறைபாடுகளையும் கருவுக்கு வெகுவான பாதிப்பு ஏற்படுத்தி ஆரம்பகால கருச்சிதைவு ஏற்படுற அளவுக்கு கூட போகலாம்னும் அதனால கர்ப்பிணி பெண்கள் இத போடக்கூடாதுனும் மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்க. இது தகவல்கள் அடிப்படையிலானது மட்டுமே, வேறு எந்த நோக்கமும் இல்லை. இந்த வீடியோவுல இருக்கிற தகவல்கள்ல எது உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே தெரிஞ்சது இல்ல இந்த தகவலை இந்த வீடியோவுல இருந்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதையோ, அது மட்டுமில்லாம நீங்க இந்த வீடியோவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையோ பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஃபன் ஃபேக்ட் முதல் சீசனோட இறுதியான வீடியோவான இருபதாவது பாகம் முடிஞ்சது. பின்னாட்கள்ல இதே மாதிரியான பல ஃபன்னான ஃபேக்டோட அடுத்த சீசனை பார்க்கலாம். இன்னும் இதே மாதிரியா இன்னும் பல ஆச்சரியமான தகவல்கள் அடங்கிய வெவ்வேறு சீசன்ல அடுத்தடுத்த வெவ்வேறு வீடியோக்கள்ல பார்க்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் சேனல subscribe செஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.